VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். தலைப்புக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், ஆன்லைன் ஜோதிட வகுப்பு பற்றிய ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ ஜோதிடத்தை தெளிவாகவும் துல்லியமாகவும் நீங்கள் கற்றுக்கணும்னு விரும்புறீங்க, ஜோதிடத்தின் மேலே எனக்கு ரொம்ப ஆர்வம் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே நீங்கள் தாராளமாக வந்து இதை பயன்படுத்தி கொள்ளலாம். 7 மாத காலங்கள் கோர்ஸு. அதில் பாரம்பரிய ஜோதிடம், பிருகுநந்தி நாடி, மற்ற திருமண பொருத்தம், மற்ற எல்லாமே வந்து அதில் வரும். ஜோதிட கணிதம், ஒரு ஜாதக நோட்டு எப்படி எழுதி தர்றது அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து இந்த 7 மாதங்களில் வந்து உங்களுக்கு அடங்கும். நிறைய ஜாதகங்கள் போட்டு ஆய்வுகளும் வந்து உட்படுத்தப்படும். அதனால தான் உங்களுக்கு நம்பிக்கை வரும். ஸோ மொத்தத்தில் 7 மாதங்கள் முடிந்து நீங்கள் வெளியே போகிறப்போ கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு நல்ல ஜோசியர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். தாராளமாக நீங்கள் ஜோதிடம் பார்க்க முடியும். ஸோ இது 7 மாத கோர்ஸு. ஒரு மாதத்திற்கு 700 ரூபாய் மட்டுமே கட்டணம். உங்களுக்கு விருப்பம் இருக்கு ஜோதிடம் கற்றுக்கணும், 7 மாதத்தில் அதுவும் துல்லியமாக தெளிவாகவும் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி. வீடியோவுடைய தலைப்பு, உங்கள் ஜாதகத்தில் செல்வ வளம் தரும் பணபரஸ்தானம் துல்லியமாக ஆராயும் முறை, உதாரண ஜாதக விளக்கத்துடன். ஆமாங்க, இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு செல்வ வளம் தரும் பணபரஸ்தானங்கள், நம்ம ஜாதகத்துல பணபரஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லப்பட்ட ஸ்தானங்கள் உண்டு. அந்த ஸ்தானங்களை வைத்துக்கொண்டு ஒருத்தர் எந்த அளவுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து செல்வந்தராக இருப்பார், எந்த பீரியட்ல இருப்பார், எந்த பீரியட்ல அவர் செல்வந்தராக இருப்பார், இல்லை வாழ்க்கை முழுக்க அவர் செல்வந்தராகவே இருப்பாரா, இல்லை வாழ்க்கை முழுக்க அவர் கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பாரா அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ரொம்ப தெளிவாக ஆராய போறோம். பணபர ஸ்தானங்கள் அப்படின்னா என்ன, அது எப்படி இருந்தால் நல்லது அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து பக்கா கிளியரா வந்து நம்ம ஆராய போறோம். சரியா? ஸோ அந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை வந்து சேரும் டைம் டு டைம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணபரஸ்தானங்கள் அப்படின்னு ஒன்று இருக்கா ஜாதகத்தில் அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. நமக்கு பணம் வரக்கூடியது, அதாவது வந்து தனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த தனம் வரக்கூடிய வழிகளை சொல்லக்கூடிய பாவங்கள் உண்டு நம்மளுடைய ஜாதகத்துல.
ஸோ அந்த பாவங்கள் என்னென்ன அப்படின்னா, லக்னம் எதுவானாலும் இருக்கலாம், எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். லக்னத்திற்கு 2ஆம் பாவம், 5ஆம் பாவம் மற்றும் 8ஆம் பாவம். இந்த மூன்று பாவங்கள் நமக்கு பணம் வரக்கூடிய வழிகளை சொல்லக்கூடியது. எந்த அளவுக்கு வந்து பணங்கள் வரும் அப்படிங்கிறத வந்து சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுல 2, 5, 8 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறதே மூணுக்கும் வித்தியாசம் உண்டா, இல்லை எல்லாமே ஒரே மாதிரியான பணத்தை தான் கொடுக்குமா அப்படின்னா பெரிய பெரிய வித்தியாசங்கள் உண்டு, நல்ல வித்தியாசங்கள் உண்டு. 2ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து லக்னத்திற்கு 2ஆம் இடம். அந்த 2ஆம் இடம் அப்படிங்கிறது ஜாதகனுடைய உழைப்பால் வரும் வருமானத்தை குறிக்கக்கூடியது. ஜாதகர் அவர் வந்து தொழில் தொடங்கியோ இல்லை ஒரு உத்தியோகத்துக்கு சென்றோ அந்த மாதிரி சம்பாதிக்கிறார் இல்லையா, அதனுடைய அந்த வருமானத்தை குறிக்கக்கூடியது 2ஆம் இடம். ஸோ இது அவர் சொந்த வருமானம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். 5ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து கேளிக்கை வருமானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொத்துக்கள் மூலமாக வருமானம் அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. கேளிக்கை வருமானம் அப்படின்னா என்ன? சில பேர் வந்து ஆக்சுவலாக வந்து லாட்ஜ் நடத்திட்டு இருப்பாங்க. அந்த லாட்ஜ் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க அப்பா ஆரம்பிச்சதா இருக்கும், இல்லை அவங்க தாத்தா ஆரம்பிச்சதா இருக்கும். காலங்காலமாக வந்து அந்த லாட்ஜை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருப்பாங்க, இல்லை ஒரு ஹோட்டல் நடத்திட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி முன்னோர்களால் வந்து செய்யப்பட்ட ஒரு பிசினஸை எடுத்து பண்றாங்க, இல்லை அந்த ஒரு சொத்துக்கள் மூலமாக வருமானங்கள் வருது, இல்லை வாகனங்கள் மூலமாக வருமானங்கள் வருது அப்படின்னு சொன்னால் அது 5ஆம் இடத்தை குறிக்கக்கூடியது. சரி, அப்ப 8ஆம் இடம் அப்படின்னா அஷ்டமஸ்தானம்னு சொல்லியிருக்காங்களே, நீங்க பணம் தரும் ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களே அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பண வரவை குறிக்கக்கூடிய ஒரு இடமும் தான். 8ஆம் இடத்தை எல்லாருமே வந்து அது அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லி ஒரு கெட்ட ஸ்தானமாகவே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. 8ஆம் இடத்துலையும் வந்து நல்ல விஷயங்கள் அடங்கிய நிறைய விஷயங்கள் உண்டு. சரியா? அதன்படி பார்த்தால் ஒரு ஜாதகரின் கலத்திரத்தின் வருமானத்தை குறிக்கக்கூடியது 8ஆம் இடம். கலத்திரத்தின் வருமானம் என்ன? ஒரு ஆணோட ஜாதகத்துல வரக்கூடிய மனைவி அவர் மூலமாக வருமானம் உண்டா இல்லையாங்கிறத குறிக்கிறது 8ஆம் இடம். ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் வரக்கூடிய ஆண்மகன் அவருக்கு மூலமாக வரக்கூடிய வருமானத்தை குறிக்கக்கூடிய இடம் தான் 8ஆம் இடம். அது போக இந்த 8ஆம் இடம் வேற என்னத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டா, உங்க பணத்தை இரட்டிப்பாக்குறதே அந்த 8ஆம் இடம் தான். அதாவது நீங்கள் சம்பாதித்த பணத்தை எங்கேயாவது ஒரு இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலமாக ஒரு வட்டியாகவோ இல்லை வேற ஏதாவது ஒரு சோர்ஸ் மூலமாகவோ ஒரு பெனிஃபிட் நீங்க அடைஞ்சீங்க அப்படின்னா அதுதான் வந்து 8ஆம் இடம். உங்கள் சம்பாதித்த பணமே மீண்டும் பணத்தை சம்பாதித்து கொடுத்தால் அது 8ஆம் இடம்.
சரியா? ஸோ இதுதான் வந்து ஆக்சுவலாக வந்து 8ஆம் இடத்திற்கான ஒரு பணம் வரும் வழிகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ ஆக மொத்தத்தில் 2, 5, 8 மூன்றுமே வந்து வித்தியாச வித்தியாசமாக வந்து பணம் வரும் வழிகளாக இருக்கு. சரி, இது வந்து ஆக்சுவலாக வந்து இந்த மூணு இதுல ஏதாவது ஒரு ஸ்தானம் உங்களுக்கு நல்லதொரு பலமாக, நல்ல ஒரு என்ன சொல்றது, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து நீங்கள் வாழ்க்கையில் செல்வந்தராக வேண்டியதுங்கிறது உறுதி. அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த மூன்று ஸ்தானங்கள்ல ஏதாவது ஒரு ஸ்தானம் வலுக்கணும். வலுத்தால் கண்டிப்பாக வந்து நீங்க செல்வந்தர் யோகத்தை அடையலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். சரி, இந்த ஸ்தானங்கள் எப்படி ஆராய்ச்சி பண்றது அப்படின்னு சொல்லி பார்த்தா வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். பட் வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். ஸோ அதனால கொஞ்சம் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்க. எல்லா விஷயமும் தெரிந்தால்தான் வந்து உங்கள் ஜாதகத்தை நீங்கள் ஆராய்ந்து கொள்ள முடியும். சரியா? சரி, இந்த பணபர ஸ்தானங்களை ஆய்வு செய்து எப்படி பலமா இருக்கா இல்லை பலவீனமாக இருக்கா எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஏற்கனவே நான் ஒரு வீடியோஸ் போட்டிருக்கிறேன். ஒரு பாவத்தையோ ஒரு கிரகத்தையோ எப்படி ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு 9 பாயிண்ட் கொடுத்து போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவும் பார்க்கறதுனா பாருங்க. ஒரு ஜாதகத்தை துல்லியமாக ஆராயும் முறை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன் ஒரு வீடியோ. அதனுடைய இதோ லிங்கை கூட நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா அந்த வீடியோவை கூட பாருங்கள். அது போக இதில் ஒரு ஸ்லைடு வருது பாருங்க. இப்போது பணபரஸ்தான பலம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, பரபரஸ்தானாதிபதி, அதாவது 2 5 அல்லது 8 8 குடையவர்கள் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தா இல்லை மூல திரிகோணத்தில் உட்கார்ந்திருந்தா நல்ல பலத்தோட இருக்காங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். போக கேந்திர கோணங்களில் இருந்தால், அதாவது 2 குடையவரோ 5 குடையவரோ 8 குடையவரோ லக்னத்திற்கு கேந்திர ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லப்படுற 4 7 10 அல்லது 5 9 அப்படிங்கிற திரிகோண ஸ்தானங்கள், இந்த ஸ்தானங்கள்ல உட்கார்ந்து இருக்கிறது, இதுவுமே வந்து நல்ல ஒரு பலம் பெற்ற நிலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சில நேரங்கள்ல 2 குடையவர் சுயசாரத்துல உட்கார்ந்துருக்கிறார். சுயசாரம்னா என்ன, அவர் ஏறிய நட்சத்திரம் அவருடைய நட்சத்திரமாகவே இருக்கும். அப்படிங்கிறப்போ சுயசாரம் அப்படிங்கிறதும் வந்து ஒரு பலம்தான். புஷ்கர நவாம்சம், ஏற்கனவே புஷ்கர நவாம்சம் என்னோட சேனல்லே வீடியோஸ் இருக்கும், பார்க்கறதுனா பாருங்க. ஸோ அந்த புஷ்கர நவாம்சம் ஏறி இருக்கிறது. அதே மாதிரி பரிவர்த்தனையாகி ஆட்சி யோகத்துல இருக்கிறது, வேற கிரகங்களோட பரிவர்த்தனையாகி ஆட்சி யோகத்தில் இருக்கிறது, அல்லது நவாம்சத்திலும் ராசியிலும் ரெண்டுலையுமே வந்து ஒரே ராசியில வந்து ஆக்சுவலா வந்து அந்த கிரகம் இருக்கிறது. ஸோ வர்க்கோத்தமம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அந்த வர்க்கோத்தம பலம் அடைஞ்சிருக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். பலம் பலமாக இருக்கிறதுக்காக வந்து நிறைய விஷயங்கள் சொல்லலாம். சுபரோட பார்வை, சுபரோட சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி லக்னத்திற்கு வந்து 5ஆம் இடத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேந்திர திரிகோணம் அப்படின்னு சொன்ன மாதிரி நிறைய வந்து சொல்லலாம். சரி, ஒரு 2ஓ 5ஓ 8 கூடையவரோ பலவீனமாக இருக்கார் அப்படின்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா அதையும் இப்போ ஒரு ஸ்லைடு வருது பாருங்க. பணபரஸ்தான பலவீனம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறேன். 2 குடையவரோ 5 குடையவரோ 8 குடையவரோ பாவ அதிபதி சாரநாதன் நீசம் பெறுவது. ஸோ அந்த 2 5 8 குடையவர் நீசமாகிறது, அல்லது அவர் ஏறிய நட்சத்திர அதிபதி வந்து நீசமாகிறது. ஸோ அது ஒரு பலவீனமான ஒரு நிலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். போக பாவ அதிபதி 2 5 8 குடையவர்கள் 6 அல்லது 12 குடையவனுடைய சாரம் பெறுவது. ஸோ சாரம் பெறுவதும் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு பலவீனத்தை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதற்கப்புறமாக பாவத்தில் ராகு கேது தொடர்பு, இது ரொம்ப மெயினாக பார்க்கணும். ஏன்னா 2 5 8 ஆகிய பணபர ஸ்தானங்கள்ல ராகுவோ கேதுவோ சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொன்னா பணங்க வருமானத்துல வந்து ஆக்சுவலா பிரச்சனைகள் இருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. அது எப்படி கொடுக்கும் அப்படின்னா, ராகு உட்கார்ந்திருந்தது இந்த 2 5 8ல ஏதாவது ஒரு இடத்துல ராகு உட்கார்ந்திருந்ததுன்னா சிரமப்பட்டு சம்பாதிப்பார் அவர். வரக்கூடியது வந்து சொத்து இருக்கும், சொத்து மூலமாக வரக்கூடிய வருமானத்தை குறிக்கக்கூடிய 5ஆம் இடத்தில் ராகு இருந்ததுன்னா சில நேரங்கள்ல சொத்துக்கள் மூலமாக வருமானமே கிடைக்காது. அப்படி வந்தாலுமே ரொம்ப சிரமப்பட்டு வரும். ஸோ இரண்டாம் இடத்துல ராகு இருந்ததுன்னா ரொம்ப சிரமப்பட்டு சம்பாதிப்பார் அப்படிங்கிற மாதிரியான விதிமுறைகள் எல்லாம் உண்டு. ஸோ அப்போ கேது இருந்தார் அப்படின்னு சொன்னா டோட்டலாவே கெடுத்துருவாருன்னு சொல்லலாம். 5ஆம் இடத்துல இப்ப கேது இருக்கு அப்படின்னு சொன்னால் வராது உங்களுக்கு. பூர்வீக சொத்து மூலமாக வந்து லாபம் கிடைக்காது, பூர்வீக சொத்து மூலமாக வருமானமும் வராது அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ குரு பார்த்தால் வந்து ஆக்சுவலாக வந்து அதோட கதை வேற. பட் ஆனால் நம்ம இப்போ பணபரஸ்தானங்கள் மட்டும் பார்க்குறோம். அதனால் அடுத்து வர்ற ஒரு ஸ்லைடை பாருங்க. இந்த மாதிரியும் வந்து அமையலாம். ஒரு உச்சம் பெறல, ஒரு நல்ல பலம் பெற்ற நிலையில இல்லை, ஆனால் 2 குடையவர் 5ல உட்கார்ந்துருக்கிறார், அல்லது 5 குடையவர் 8ல உட்கார்ந்துருக்கிறார், அல்லது 8 குடையவர் 2ல உட்கார்ந்துருக்கிறார், இல்லை 2 குடையவர் 8ல உட்கார்ந்துருக்கிறார். இப்படி தங்களுக்குள்ள இடம் மாற்றி உட்கார்ந்தால், பணபர ஸ்தானாதிபதிகள் தங்களுக்குள் இடம் மாறி உட்கார்ந்தால் கண்டிப்பாக வந்து செல்வந்தராகும் யோகம் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக இப்ப இன்னொரு ஸ்லைடும் வருது பாருங்க. 2ஆம் பாவம், 5ஆம் பாவம், 8ஆம் பாவம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். 2 வலுத்திருந்ததுன்னா எப்போ, 5 வலுத்திருந்ததுன்னா எப்போ, 8 வலுத்திருந்ததுன்னா எப்போ, வாழ்க்கையில எப்போ அவங்க நல்ல சுகமாக இருப்பார்கள், நல்ல செல்வத்துடன் செல்வ வளத்துடன் இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம கொஞ்சம் கணிக்க முடியுது. 2ஆம் இடம் அப்படின்னா வாழ்க்கையில் முதல் பகுதி. முதல் பகுதி அப்படின்னா என்ன, ஒரு 25 வயதுல இருந்து 30 வயது அப்படின்னு சொல்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ 2ஆம் இடம் வந்து நல்லா இருந்தது அப்படின்னா ஸோ அந்த இடத்துலயே வந்து நல்லாவே சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ இந்த காலேஜ் முடித்த உடனே உடனே கேம்பஸ்லேயே இன்டர்வியூவில் வேலை கிடச்சிருச்சு அப்படிம்பாங்க தெரியுமா, நல்ல சம்பளத்தில் வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான கேஸெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதுதான் ரெண்டாம் இடம் நல்லா வலுத்திருக்கிறவங்களுக்கு முதல்ல இருந்தே வந்து வருமானம் வர ஆரம்பிக்குது. ஐந்தாம் இடம் வலுத்தவர்கள் பார்த்தீங்கன்னா இரண்டாம் பகுதி. இரண்டாம் பகுதி அப்படின்னா என்ன, ஒரு 50 வயசுல இருந்து 55 வயது வரைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த நேரத்தில் அவங்க ரொம்ப நல்ல செல்வ வளத்தோட நல்லா இருக்காங்க, வசதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் இடம் வலுத்திருந்தது அப்படின்னு சொன்னால் மூன்றாம் பகுதி. மூன்றாம் பகுதிங்கிறது என்ன, ஒரு 55 வயதுல இருந்து 75 வயது வரைக்கும், 55 வயதுல இருந்து 75 வயது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல செல்வ வளத்துடன் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரி, இப்போ பணபரஸ்தானங்கள் எப்படி ஆய்வு செய்யறது, என்ன ஏது அப்படின்னு சொல்றது எல்லாத்தையுமே பார்த்தோம். ஒரு டைட்டிலில் போட்டிருக்கோமே நம்ம, உதாரண ஜாதகம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன். அதன்படி ரெண்டு உதாரண ஜாதகத்தை இப்போ இதில் பார்க்கலாம். நாம இப்போ வர்ற ஸ்லைடை பாருங்க. முதல் உதாரண ஜாதகம் 23/4/2003 அன்று பிறந்தவர். இது ஒரு பெண் ஜாதகம். லக்னம் பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம், ராசி மகர ராசி, திருவோணம் நட்சத்திரம். இதுல இரண்டாம் இடம் இரண்டு குடையவர் பாருங்க. இரண்டு குடைய சனி 7ல போய் திக்பலத்தோட உட்கார்ந்துருக்கிறார். இரண்டு குடைய சனி 7ல போய் திக்பலத்தோட உட்கார்ந்துருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஐந்து குடையவர், ஐந்து குடையவர் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன பாயிண்ட் மாதிரி ஐந்து குடையவர் பார்த்தீங்கன்னா 2ல வந்து உட்கார்ந்துருக்கிறார். ஸோ ஐந்து குடையவர் 2ல வந்து உட்கார்ந்துருக்கிறார். எட்டு குடைய சந்திரனும் பார்த்தீங்கன்னா 2ல வந்து உட்கார்ந்துருக்கிறார். அப்போ உங்களுக்கு இப்போவே புரிஞ்சிருக்கும், இவங்க இடத்துக்குள்ள வந்து ஆக்சுவலா வந்து 2, 5, 8க்குள்ள வந்து கனெக்ஷன் ஆயிடுச்சு. 5 குடையவரும் 8 குடையவரும் சேர்ந்து 2ல உட்காந்துருக்கிறாங்க. 2 குடையவரும் வந்து பார்த்தீங்கன்னா 7ல வந்து பார்த்தீங்கன்னா திக்பலத்தோட இருக்கார். இப்போ இவங்களோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா, 2 குடையவர் 7ல போய் திக்பலம் வாங்குறது நல்லதுதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த இரண்டாம் இடத்திற்கு சஷ்டாஷ்டகமா உட்கார்ந்துருக்கிறார். நான் ஏற்கனவே வந்து உங்களுக்கு பணபரஸ்தான பலவீனம் அப்படின்னு சொன்னதுல அந்த சஷ்டாஷ்டகம்ங்கிறத சொல்ல விட்டேன் நான். ஸோ சஷ்டாஷ்டகமாக எந்த ஒரு பாவ அதிபதியும் தன்னுடைய பாவத்திற்கு சஷ்டாஷ்டகமா உட்காரக்கூடாது. அப்படி உட்கார்ந்தால் பலன் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இங்க வந்து பாத்தீங்கன்னா 2 கூடிய சனி 7ல திக்பலம் வாங்கினாலும் 2ற்கு சஷ்டாஷ்டகமாக உட்கார்ந்திருக்கிறார். அப்படிங்கும்போது இளமையில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வருமானம் எல்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. ஓகேயா? ஆனால் அதே 5 குடையவர் பாருங்க, அந்த சனி வந்து ஏறின நட்சத்திர அதிபதியும் பார்க்கலாம். 2 குடைய சனி உட்கார்ந்து இருக்கிறது வந்து புதனோட வீட்டுல, பாதகாதிபதியினுடைய வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறார். அந்த சனி வாங்கிய சாரம் பார்த்தீங்கன்னா மிருகசீரிசம் 3ஆம் பாதம்.
யாரோட இது 5 குடையவனுடைய சாரம் வாங்கியிருக்கிறார். அந்த செவ்வாய் உச்சமாக இருக்கிறது ஜாதகத்துல. ஸோ அப்படிங்கிறப்போ வந்து நல்ல பலம் இருக்கு. ஆனால் இவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து நல்ல செல்வம் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கும் இளமையில் கூட. ஆனால் வருமானம் இவங்களுடைய சொந்த வருமானம் இருக்காது அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி 5 குடைய செவ்வாய் 2ல வந்து உட்கார்ந்துருக்கிறார். இரண்டுல உட்கார்ந்து அவர் வாங்கிய சாரம் பாருங்க. உத்திராடம் 4ஆம் பாதம், உத்திராடம் சூரியனோடது, 9 குடையவன் பாக்கியஸ்தானாதிபதியோட சாரம் வாங்கி அந்த சூரியனும் உச்சமாக இருக்கிறார். 5 குடையவன் செவ்வாயும் உச்சம், அவர் வாங்கிய சாரநாதன் சூரியனும் உச்சம். அப்போ இவங்க மிடில் பீரியட்ல எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு முடிவுக்கு வரலாம். உண்மையிலேயே அருமையாக இருப்பாங்க. அந்த செவ்வாய் 5 குடையவன் உச்சமாகி அவருடைய 5ஆம் இடத்தை தனது 4ஆம் பார்வையாக பார்க்கிறார். அதுவும் ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஸோ இத்தனை இது இருக்கு. ஒரு லக்னாதிபதியும் உச்சம் பெற்று குரு அந்த 5 குடையவனை பார்க்கிறார், 2ஆம் இடத்தையும் பார்க்கிறார். ஸோ இவ்வளவு அட்வான்டேஜஸ் வந்து ஆக்சுவலாக வந்து இருக்கு 5ஆம் பாவத்தை வந்து ஆய்வு பண்ணும் பொழுது. அப்போ மிடில் பீரியட்ல வந்து நல்ல சூப்பராக இருப்பாங்க, நல்ல செல்வந்தராக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரி, அடுத்ததாக 8. 8 கூடிய சந்திரன் பார்த்தீங்கன்னா சுயசாரத்தில் உட்கார்ந்துருக்கிறார், 2ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்து அதை உச்சம் பெற்ற குருவும் பார்க்கிறார். அப்படிங்கும் போது இவங்க லைஃப்ல வந்து கஷ்டப்படுறது அப்படிங்கிறது பேச்சுக்கே இடமே கிடையாது. நல்ல செல்வ வளம் பெற்று நல்ல ஒரு சொஃபஸ்டிகேட்டட் லைஃப் வந்து ஆக்சுவலாக வந்து வாழ்வாங்க. நல்லதொரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த 8 குடையவன் திருவோணம் 1ஆம் பாதத்துல ஏறி சுயசாரத்துல பலம் பெறுகிறார். அதே மாதிரி தன்னோட இடத்திற்கும் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கேந்திரத்துல தான் உட்கார்றார், 7ஆம் இடத்துல. ஸோ அதனால நல்ல பலம் பெற்ற நிலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரி, அடுத்ததாக இன்னொரு ஸ்லைடு வருது பாருங்க. உதாரண ஜாதகம் 2. மகர லக்னம், ராசி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேச ராசி, நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம், மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 2 கூடிய சனி, மகர ராசி, மகர லக்னம், 2 கூடிய சனி. அந்த 2 கூடிய சனி பார்த்தீங்கன்னா நீசமாக உட்கார்ந்துருக்கிறார் மேசத்துல. நீசமாக உட்கார்ந்து அவர் வாங்கிய சாரம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய சாரம். அப்போ அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அந்த சனியையும் பார்க்கிறார் 7ல உட்கார்ந்து ஆட்சியாக. ஸோ நட்சத்திர அதிபதி பலம் பெற்றிருக்கிறார் இங்கே. அப்போ இளமையில் வந்து இவர் வருமானம் செய்யணும். இவர் எனக்கு தெரிஞ்சவர் தான். இளமையிலே வந்து இவர் ஸ்கூலுக்கு போகும்போது இருந்தே வந்து ஆக்சுவலாக வந்து வருமானம் செஞ்சுக்கிட்டு இருந்தவர். ஸோ அதனால வந்து இளமையில் இவருக்கு வருமானம் உண்டு அப்படிங்கிறத வந்து ஆக்சுவலாக வந்து சொல்லலாம். அதே 5 குடையவர், 5 குடையவர் சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 10ஆம் இடத்துல கேந்திரத்துல உட்கார்ந்து ஆட்சியாகிறார்.
இதுவும் ஒரு பலம் பெற்ற நிலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த சுக்கிரன் வாங்கிய சாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராகுவோட சாரம், அதாவது உங்களுக்கு சுவாதி 2ஆம் பாதம், சுவாதி 4ஆம் பாதம், சுவாதி 4ஆம் பாதத்துல உட்கார்ந்து அந்த ராகு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுக்கிரனுக்கு 5ஆம் இடத்தில் திரிகோணத்தில் உட்கார்றார். லக்னத்துக்கு 2ஆம் இடத்தில் ராகு உட்கார்றார். இவர் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் வந்து சம்பாதிக்கிறார், இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப சிரமப்பட்டு தான் வந்து சம்பாதிக்கிறார். இப்போவுமே வந்து ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் சிரமங்களோடு தான் வந்து சம்பாதிக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படி ஒன்றும் ஈஸியாக கேக் வாக் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான சம்பாத்தியம்லாம் இவருக்கு கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக 8 குடையவர். 8ல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கேது, 2ல் பார்த்தீங்க அப்படின்னா ராகு. ஸோ இதுலேயும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சம்பாத்தியம் உண்டு. சுக்கிரன் ஆட்சியான ஒரே ஒரு காரணத்தினால வந்து சம்பாத்தியம் இவருக்கு உண்டு, செல்வம் உண்டு. ஆனால் அதில் பல சிக்கல்கள், சிரமங்கள் இவர் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கார் வாழ்க்கையில. ஸோ அந்த 8 கூடிய சூரியன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு 11ஆம் இடத்துல உட்கார்றார் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஆனால் அந்த சூரியன் வாங்கிய சாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சாரநாதன் கேட்டை 2ஆம் பாதத்துல ஏறி இருக்கிறார். கேட்டைங்கிறது புதன். புதன் அப்படிங்கிறது லக்னத்துக்கு 6 குடையவன். 6 குடையவனுடைய சாரம் வாங்கி சாரநாதன் பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு 12ல மறைகிறார். ஸோ இது கொஞ்சம் வீக்கான நிலை அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். ஸோ ஆக 2ல வந்து ஆக்சுவலாக வந்து பிரச்சனை. 5லையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 5 கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ நடுப்பகுதி, வாழ்க்கையின் நடுப்பகுதி மட்டும் இவர் வந்து ரொம்ப நல்ல செல்வ செழிப்போடு இருந்துட்டு, ஆனால் அப்பவும் வந்து பிரச்சனைகள் இவருக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அடுத்ததாக 8ல கேது உட்கார்ந்து இருக்கிறதுனால பிரச்சனைகள் கொடுக்கத்தான் செய்யும். சரியா? ஸோ ஆக மொத்தத்தில் முதல்ல பார்த்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முழுக்க வந்து எப்படி செல்வ செழிப்போடு இருப்பாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இப்போ இந்த ஜாதகத்துல வந்து செல்வம் இருக்கு கொஞ்சம், ஆனால் இருந்தாலும் அதுல பிரச்சனைகளும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஈஸியா பார்க்க முடியுது. சரியா? ஸோ இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிள்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். அப்படியே இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக நீங்கள் கொடுத்துடலாம். ஸோ இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான useful videos time to time உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இன்னொரு நல்ல வீடியோவோட நல்ல கருத்தோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.